என்ன அந்த லட்சுமி இன்னும் காணோம்? ஏதோ சடங்கு வீட்டுக்கு போயிட்டு வந்துருவேன்லாம் சொன்னா சீக்கிரமா இன்னும் வராமல் இருக்காள, என்னாச்சு? போனும் பண்ணுனா எடுக்காண்டங்க. சரி, எதுக்கும் மறுபடியும் ஒருக்கா போட்டு பார்ப்போம்.
அத்தா, எதுக்கு இங்கே வந்து உட்கார்ந்துருக்கீங்க? முத வந்து சாப்பிடுங்க.
கொஞ்சம் பொறு பொறு, நான் தான் லட்சுமிக்கு தான் ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவ வரட்டும், வந்தப்புறம் சாப்பிட்றேன்.
லட்சுமிக்கே ஃபோன் பண்ணிட்டு அடக்கிய, அவ போனு சார்ஜ் இல்லாம சுவிட்ச் ஆஃப் ஆக போகுதுனால இந்த வந்துகிட்டு இருக்கேன், நான் இப்ப வந்துருவேன்னா.
வந்துகிட்டு இருக்கலாமா?
ஆமாத்தா, நீங்க சாப்பிடுறீங்களா? சோறு போட்டு தரட்டுமா?
நான் அவளுக்கு போன் அடிச்சுக்கிட்டே இருக்கேன், என் போன அவ எடுக்காண்டங்க. நீ போனை போட்டதும் எடுத்தாலாக்கும்.
அப்படியே நீங்க போட்டியில அப்பாவை கவனிச்சிருக்க முடியெல்லாம் இருக்கும். இப்ப கொஞ்சம் முன்னாடி தான் நான் போட்டேன், எடுத்து நான் இந்த வந்துகிட்டு இருக்கேன், நான் இப்ப வந்துருவேன் அப்படின்னா செல்லுல வேற சார்ஜ் கம்மியா இருக்கு, வந்து பேசுறேன்னு சொல்லிட்டு வச்சுட்டா.
வரட்ட வரட்டா வா, நான் பார்த்துக்கிட்டேன்.
அத்தை கோவப்படாதீங்க அவ மேல. போன இடத்துல ஃபங்க்ஷன் வீட்டுல முன்ன பின்ன ஆவதான் செய்யும். அவ சொல்லிட்டு தானே போனா, சொல்லாமலா போனா? சொல்லாம போனா நீங்க கோவப்படலாம், சொல்லிட்டு தானே போயிருக்கா. நீங்க வந்த நேரத்துல இருந்து உங்க பொண்டாட்டியை காணலன்னா தான் இங்கே வாசல்ல கிடந்து தவிச்சிட்டு அடக்கியே காத்து கிடந்து. அதனாலதான் உங்களுக்கு ரொம்ப நேரமான மாதிரி இருக்கும். கொஞ்சம் காப்பியை கிப்பியை குடிச்சிட்டு டிவியை பார்த்தவங்க கொஞ்சம் நேரத்தை போக்கணும்னு இல்லை. இங்கனே பொண்டாட்டிக்காண்டி தவம் கிடந்தா வேற என்ன பண்ண, வேற அப்படிதான் இருக்கும்.
அப்படி இல்லை, முன்ன பின்ன தெரியாத வீட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கு போறேன்னு சொல்லி போனா பத்தியா, அதான் கொஞ்சம் பக்குன்னு இருக்கு. அதான் பிள்ளைகளெல்லாம் சேர்த்து கூட்டுக்கிட்டு போயிருக்கா.
முன்ன பின்ன தெரியாதையே தானே பிள்ளைய கொண்டு வந்து பத்திரமா சேர்த்திருக்காவே. அதனால நீங்க ஒன்றும் பயப்படாண்டா. அவளும் பிள்ளையில மட்டும் போகல, அதான் அந்த பெரிய பொண்ணு உமா சரசு பத்ராளின்னு அவ்வளோ தான் போயிருக்காவே. அதனால நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, எல்லாரும் பத்திரமா போயிட்டு வந்துருவாவ.
சரி சரி, என்ன கறி இன்னைக்கு ராத்திரிக்கு?
கறி பருப்பு கறி தான். வேணா தோசை ஊற்றி தரணுமா? சோறு கொஞ்சம் கிடக்கு, சோறு போட்டு தரட்டுமா? நீங்க என்ன சொல்றீங்களோ? தோசை வேணா தோசை ஊற்றி தரேன், இல்லைன்னா சோறு சாப்பிடுனா சோறு வேணா போட்டு தரேன், முட்டையை பொரிச்சு.
சோறு தான் ராத்திரிக்கு தின்னா எனக்கு தூக்கம் வரும், இல்லாட்டினா தோசையை சாப்பிட்டா வேற எனக்கு தூக்கமே வராது.
சரி, அப்ப சோத்தை போட்டு இங்க கொண்டு வரட்டுமா? இதுல இருந்து சாப்பிடுறீங்களா? கரண்ட் வேற இல்ல, வீட்டுக்குள்ளேயே நான் விளக்கு தான் பத்த வச்சிருக்கேன். இங்க நல்லா வெளிச்சத்துலயாவது கொஞ்சம் உட்கார்ந்து சாப்பிடலாம்.
சரி, எப்போ போட்டுட்டு வரியா? நான் இதுலேருந்து சாப்பிட்டியே. உள்ளே வந்தாலும் வேற இருட்டாக தான் இருக்கும்.
ஆ சரி, நான் போட்டு கொண்டாரேன்.
ஆ உன்னா கரண்டா எப்போ பார்த்தாலும் அப்படி போட்டு புடியானுவேன். பேசாட்டிக்கு இனிமேல் வீட்டுக்கு ஒரு இன்வெர்டர் வாங்கி தான் போடணும் போல இருக்கு. கரண்ட் போனால் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் எடுத்து புடியேன்.
ஏம்மா அழாதம்மா, நீ அழுதா எனக்கும் கஷ்டமா இருக்குல்ல. ஏம்மா அழாதன்னு சொல்றேன்லவ. ஏ ரமணி, ஏ என்னாச்சு? எதுக்கு கிடந்து அழுதுட்டடாக்கா? ஏதோ பிரச்சனைனாவ? என்ன பிரச்சனை? வாக்கா. ஆமா என்ன நடந்துச்சு? லட்சுமியை பாத்தியோ? ஆமாக்கா, நீ அப்படியே சொன்னல அந்த பிள்ளைகள் ரெண்டு இருக்கு, அது லட்சுமி மொவாதான்னு. ஆமா சொன்னேன். லட்சுமியை பாத்தியோ? ஆ பார்த்தேன் பார்த்தேன், நான் சில்லாட்டையை பார்த்தேன். சரி பார்த்தா கண்டுக்காத மாதிரி ஒதுங்கி போக வேண்டியது தானே, என்னத்துக்கு நீ போய் சண்டை போட்டுட்டு நடந்தா? நானும் சண்டை போடக்கூடாதுன்னு தாக்கா ஒதுங்கி ஒதுங்கி போனேன். ஆனால் நான் எவ்வளோ ஒதுங்கி போனாலும் அவன் என்ன ஒதுங்கி போக விடாண்டங்கா.
என் பையன்கிட்ட அவ பேசியாக்கா, என் பையன்கிட்ட பேசினா எனக்கு ஆத்திரமா வருது. அதான் என்ன அறியாம போய் நான் அவகிட்ட சத்தம் போட்டுட்டேன். அதனால இப்போ என் மோவன் என்கிட்ட பேசாண்டேன்னு சண்டை போட்டுக்கிட்டு போறான். பேசாண்டேன்னு சொல்லிட்டு போறானா? ஆமா, வந்தையெல்லாம் நான் மரியாதை இல்லாம சத்தம் போட்டு அனுப்பிட்டேனா, அதனால இப்படியா இருப்ப நீ என்கிட்ட பேசாதமான்னு சொல்லிட்டு போறான். சரி, அவனுக்கு என்ன தெரியும், சின்ன பையன், அவன் விவரம் தெரியாம அப்படியே பேசிட்டு போவான். அவனுக்கு பேசி புரிய வச்சுக்கிடலாம். அதுக்கு ஏன் நீ இப்போ கிடந்து சின்ன குழந்தை கணங்க அழுதுட்டடாக்கா? இப்போ அழுதா எல்லா பிரச்சனையும் தீந்துருமா சொல்லு? எங்கள் வீட்டுக்காரன் என்கிட்ட கோச்சிட்டு போறாருக்கோ. அவரு சத்தம் போடாத சண்டை போடாதன்னு சொன்னாரு. என்னை அறியாம நம்பி சண்டை போட்டுட்டேனா அந்த கோவத்தில் அவரு நீ என்ன இருந்து அழுதுன்னு சொல்லிட்டு போயிட்டாருக்கோ. அந்த அளவுக்கு உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கியாக்கும். வேற நான் என்ன பண்றது? அன்னைக்கு அவ தலைவலியே மண்ணள்ளி போட்டுட்டு இருக்கும்போது பார்க்க தானே செஞ்சாரு இந்த மனுஷன். இப்போ நான் அவட்ட உன் பிள்ளைய விளைவி வை, பேசாத, என் முகங்கிட்ட பேசாதன்னு சொன்னது தப்பாக்கோ? என் பிள்ளைகிட்ட அவ்வளோ பேசி அளவுக்கு நல்லபடியாக வளைச்சி போட்டுட்டு நான் என்ன பண்ணுவேன்? என் பிள்ளைய நான் பொத்தி பொத்தி வளர்த்து இவ்வளோட்ட பறி கொடுக்கறதுக்கா? ஏம்மா அழாதவ, ஆசை ஆசையாக பெற்று வளர்த்த போனேன் அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிய அளவுக்கு மருந்து போட்டு என்னமோ பண்ணிட்டாலுவல்ல. இல்லாட்டி நான் அந்த பிள்ளை என்னைக்கானு என் பேச்ச எதிர்த்து ஒரு வார்த்தை பேசியிருக்குமாக்கோ? நீயே சொல்லு. சரி சரி விடு, அழாத. வந்த இடத்துல இப்படி இருந்து அழுதுகிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு? வா வந்து சாப்பிடு. சாப்பிட்டுட்டு இனிமே கொஞ்சம் நேரம் தூங்கி எந்திரி. எந்திரிச்சா எல்லாம் சரியாயிரும். எனக்கு எதுவும் வேண்டாக்கோ, நான் இனிமேல் வீட்டுக்கு போகலான்னு பார்க்கேன். நான் அன்றைக்கி இங்கே தான் இருக்கணும்னு இருந்தேன். இனிமேல் இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராதுக்கோ, நான் வீட்டுக்கே போகிறேன். இங்கே பாரு, உடனே வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லாத. வேற இங்கே வந்த இடத்துல எல்லாரும் என்ன நினைப்பாவ? நான் உங்கள் வீட்டுக்காரோட தங்கச்சி நாத்தனார்லாம் வேற என்ன நினைக்கும்? அவளால தான் இந்த எல்லா பிரச்சனையும். அவள் அந்த கழுசடைவளை கூப்பிடாம இருந்திருந்தா அந்த பிரச்சனையே வந்திருக்காது. உன் தம்பி பொண்டாட்டி தான் அவனு அவளுக்கு தெரியாதுல்ல ரமணி. வேற எதுக்கு நீ அவன் மேலே கோவப்படியா? சாருக்கு வேணா தெரியாம இருக்குங்கோ இந்த விஷயம்லாம். ஆனால் லட்சுமிக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சுதான் அவ எல்லாரையும் வளைச்சு போட்டு அவ இப்படியே உள்ள வரலான்னு பாக்காக்கோ. எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது. அவ ரெண்டு பிள்ளைகளை வச்சு காரியம் சாய்ச்சிக்கிட்டு இருக்கான்னு எனக்கு தோணுது. மைனி வாங்க சாப்பிடலாம். எல்லாரும் சாப்பிட்டுட்டு வந்தையெல்லாம் கிளம்பியாச்சு மைனி, வாங்க நம்ம சாப்பிடுவோம். இல்லை வேண்டாம் சாரு, நீங்கள் போய் சாப்பிடுங்க. நான் இன்னொரு 5 நிமிஷத்தில் வீட்டுக்கு கிளம்பிடுவேன். என்ன மைனி இப்படி சொல்றியே? இன்னைக்கு ராத்திரி இங்கே தானே தங்குறேன்னு சொன்னீங்க. இல்லை போகணும். இங்கே பாருங்க மைனி, நீங்கள் இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா நல்லா பார்த்துக்கிடுங்க. நாளைக்கு அப்புறம் உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் சடங்கு எடுக்கும்போது நானும் வந்து தலையை கட்டிட்டு அப்புறம் நானும் ராத்திரி வீட்டுக்கு போயிடுவேன். நானும் தங்கிலாம் இருக்க மாட்டேன், பார்த்துக்கிடுங்க. சரி அப்படியே இருந்துட்டு போ. என்ன மைனி சொல்றியே? அவனி நீ கோவத்தில் வார்த்தையை விடாத. நீ யார் மேலே இருக்க கோவத்தையே இவகிட்ட காட்டிக்கிட்டு இருக்க, அது நல்லதுக்கு இல்லை பார்த்துக்க. நீ இப்போ கொஞ்ச நேரம் அமைதியா இரு. இங்க பாரு சாருமதி, நீ எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாத. அவ ஏதோ ஒரு வருத்தத்துல இருக்கா, அதான் போறேன் போறேன்னு இருக்கா. நான் அவளை சமாதானப்படுத்தி இங்க தங்க வைக்க, நீ எதுவும் கோவப்படாத. பாருங்க மைனி, நான் அவியில எவ்வளவு ஆசையா இருக்க சொல்லியே, அவிய நான் இருக்காண்டேங்க. அவ வேற என் முக சடங்குக்கு வந்துட்டு நான் உடனே கிளம்பிடுவேன் தலையை கட்டிட்டுங்க. வேற எனக்கு கோவம் வராதோ? இப்போ என் முக சடங்குக்கு நீங்க போறேன் போறேன்னு குதிக்கியல, வேற அதனால தான் நான் சொன்னேன். சரி போல விடு, நாங்கள் தான் இருப்பேன் இன்னைக்கு ராத்திரி. போ நீ போய் சாப்பிடு, நான் அப்புறம் சாப்பிட்றேன். சரி மைனி, எல்லாரும் சாப்பிட வாங்க, நான் போறேன். ஆ சரி போ சாரு, நான் கூப்பிட்டு வரேன் ரமணியை. ஆ சஞ்சனாமா நீ சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டேன் தே. ஆ சரி போ, போய் சரண்யா கூட போய் உட்காரு. நீ எதுக்கு இங்க நின்று அழுதுட்டு நிக்கா? ஆ சரி தே போறேன். பாத்தியாக்கோ, இவளும் எனக்கு என்னன்னு போறா பெரு. இங்க பாரு, இந்த நேரத்தில் உனக்கு பார்க்க எல்லாரும் தப்பா தான் தெரியும். நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு, ரொம்ப போட்டு யோசிக்காத எதையும். வா எந்திரி, முத இடத்த காலி பண்ணு. வா, அங்கே எல்லாரும் கூடயும் சேர்ந்து உட்கார்ந்துருந்தா தான் உன் மனநலம் மாறும். வா வந்து முத சாப்பிடு. உன் மகன்கிட்ட நான் அப்புறம் பேசுறேன். அவன் அதெல்லாம் உன்கிட்ட பேசுவான். உன்கிட்ட பெத்த தாய்கிட்ட பேசாம போவானா? வந்து பேசுவான் வா. சரிக்கா, கொஞ்சம் அந்த பயலுக்கு சொல்லி புரிய வைக்கு. நான் சொல்லி நீ வா.
அத்தான் சாப்பிட்டுட்டீங்களா? தட்டை கொடுங்க, கொண்டாங்க.
ஆ ஆ இந்த அப்படிங்க தட்டையும் சொம்பையும்.
எம்மா நாங்க வந்துட்டோம். வந்துட்டீங்களாமா? வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டோம்மா.
ஏம்மா எங்க உங்க அம்மா எங்க காணோம்?
ஆ இந்தா வந்துகிட்டு இருக்காப்பா.
இது என்ன கையில கம்பு பையி சாப்பாடா? அங்கிருந்து அள்ளிக்கிட்டு வந்துட்டீங்களாக்கும். சாப்பாடு எடுத்துட்டு வரியேன்னு இருந்தா நான் கொஞ்சம் வெயிட் பண்ணியிருப்பேன்ல. உங்க அம்மா போன பண்ணா எடுக்கவும் உண்டேன்ட்டா. நான் இப்பதான் சாப்பிட்டுட்டு கையை கழுவுனேன். நீங்க சாப்பாடுலாம் கொண்டு வந்திருக்கியே.
ஆமாப்பா சாப்பாடு தான் சாருமதி ஆண்டி தான் கொடுத்து விட்டாங்க. பரவாயில்லையே, சாப்பாடு சாப்பிட்டுட்டு கொண்டு போறதுக்கும் எடுத்து கொடுத்து விட்டுருக்காவள. நாங்க யாரும் சாப்பிடல, அதான் கொடுத்து விட்டாவ. இல்ல போங்க, போய் உள்ள போய் துணியை மாத்துங்க. ஆ சரிம்மா. என்னது சாப்பிடலையா? சடங்குட்டுக்கு போனீங்க, சாப்பிடாமல வந்தியே? ஆமா பெரியம்மா. சரி நாங்க போய் துணியை மாத்துறோம். தொம்மி வா போவோம். அம்மா நானும் போய் துணியை மாத்துறேன். ஆ சரி போ. இந்தா இந்த தட்டையும் கொண்டு உள்ள வச்சிரு. ஆ சரிம்மா கொண்டாங்க.
என்ன லட்சுமி உன் மூஞ்சி வாட்டமா இருக்கு?
ஆமா லட்சுமி, என்னாச்சு?
என்ன கேட்க கேட்க பதில் சொல்லாம போறா? ஏலா லட்சுமி, உனக்காண்டி தானே நான் இதுல காத்துக்கிட்டு இருக்கேன். வேற கேட்க கேட்க பதில் சொல்லாம போய்கிட்டு இருக்கா?
எல்லாம் ஒமரால தான் ஒய், ஒமரால தான் நான் அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு நிக்கேன் அவ்வளோ இடத்துலயும்.
என்னாச்சு லட்சுமி, எதுக்கு அழுயா? போன இடத்துல என்னாச்சு?
என்னது அழியாளா? ஏன் லட்சுமி எதுக்கு அழியா?
என்னன்னு சொல்லு லட்சுமி, சொன்னாதானே எனக்கு தெரியும்.
இங்க பாரு லட்சுமி, என்னன்னு சொல்லு.
எதுக்கு இப்ப இவ குலுங்கி குலுங்கி அழியா? போன இடத்துல என்னாச்சு ஏதாச்சுன்னு சொன்னாதானே எனக்கு புரியும். சொல்லாம எப்படி எனக்கு தெரியும்?
லட்சுமி அத்தான் சொல்லியதும் சரிதானே? என்ன ஏதுன்னு சொல்லு, சொன்னாதானே எங்களுக்கு வழங்கும். இங்க பாரு என்னாச்சு சொல்லு. எல்லாத்துக்கும் காரணம் தான் மனசு நமக்கு. இவரால தான் நான் கேவலப்பட்டு நிக்கேன்.
நான் என்ன பண்ணுனேன்?
நீ என்ன பண்ணலங்க? நீ அன்னைக்கு என்னைய கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்து என்னைய கொடுமைப்படுத்திட்டு என்னைய விட்டுட்டு போயிட்ட. உன் அக்கா வீட்டு வாசல்ல போய் நிற்கும் போது அவ என்னைய அசிங்கப்படுத்தி வெளியே கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளனா, என் தம்பியை நீ கொடுமைப்படுத்தினதுனாலதான் அவ போயிட்டான்னு சொல்லுங்க. நானும் உங்களை கொடுமைப்படுத்தினேன். நீங்க தானே பொட்ட பிள்ளையாக வெத்து முடியாம என்னைய வேண்டான்னு சொல்லிட்டு போனீங்க. சொல்லுங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க. நான் என்ன பண்ணுனேன்னு சொல்லுங்க.
சரி, இப்ப அது நடந்து முடிஞ்ச கதை. அந்த கதையை என்னத்துக்கு இப்ப நீ பேசிக்கிட்டு இருக்கா?
இப்ப நான் யார் வீட்டு சடங்குக்கு போயிட்டு வரேன் தெரியுமா?
யார் வீட்டு சடங்கு?
உங்க அக்கா புருஷனுக்கு தங்கச்சி இருக்கால்ல, அவ மொவ சடங்குக்கு தான் நான் இப்ப போயிட்டு வரேன். யார் என்னன்னு விவரம் தெரியாம நான் போய் அங்க உங்க அக்காவை பார்த்து அவளால நான் கேவலப்பட்டு வந்து நிக்கேன். அங்கேயே போன லட்சுமி நீ? ஆமாக்கா, எனக்கு அந்த பொம்பளை யாரு என்னன்னு தெரியாம நான் அங்க போயிட்டேன். கூப்பிட்டாவள ஆசையான்னு. நல்ல விளக்க நீயும் வரல. நீயும் வந்திருந்தன்னா காரியமே வேற மாதிரி ஆகி போயிருந்திருக்கும். அந்த கொழுப்படுத்தவா வீடுக்குன்னு தெரிஞ்சிருந்தா நான் உன்னைய அனுப்பியே இருக்காண்டானே. நானும் தெரியாம தான்க்கா போயிட்டேன். ஆனா அந்த பொம்பளையெல்லாம் எந்த குறையும் சொல்லக்கூடாது சாருமதிய. அது நல்லா தான் பார்த்துக்கிட்டுச்சு. எல்லா பிரச்சனையிலையும் நாங்க வேண்டாம் இனிமே கிளம்புறோன்னு போகும்போது கூட எங்களை வண்டியை விட்டு போக விடாம நுப்பாட்டி அந்த பையனை கூப்பிட்டு சாப்பாடு கீப்பாடெல்லாம் எடுத்து கம்பு பையில தந்து விட்டு அனுப்பியிருக்கு. அதெல்லாம் நல்ல மனுஷிதாங்க.
இவளுக்கு இவ கூட இருக்க பிறந்த அக்கா காரி ஒருத்தி இருக்காளே பிசாசு, அந்த பிசாசு தான் சில்லாட்ட மாதிரி நின்று ஆடுனா.
என்ன சொன்னா லட்சுமி எங்க அக்கா?
ஆ, உங்க அக்கா, உங்க அக்கா பொல்லாத அக்கா. அவ என்ன என்ன சொல்லியிருந்தாலும் நான் பொறுத்துக்கிட்டு இருந்திருப்பேன். என் பிள்ளைகள் ரெண்டையும் அவ குறை சொல்ல வந்தா எனக்கு ஆத்திரம் தாங்க முடியல.
என்ன சொல்ற லட்சுமி? பிள்ளைகளை பார்த்து என்ன சொன்னா?
நான் ரெண்டு பிள்ளைகளையும் வச்சு அவ பையனை நான் வளைச்சு போட பார்க்கணும்.
ஏன் அவ அப்படி சொன்னா? அவ பையனை தான் நம்ம பிள்ளைகள முன்ன பின்ன பார்த்து கூட இருக்காத, வேற எதுக்கு அவ அப்படி சொன்னா?
அந்த பையன் வேற யாரும் கிடையாது, நம்ம வீட்டுக்கு வருவான் பாருங்க, சந்தியா கூட காலேஜ்ல படிக்க பையன், இந்த சரண் பையன், அந்த பையனா தான் இருந்திருக்கு.
அந்த பையனா? அந்த பையன் நல்ல பையனாச்சே, அவன் தான் எங்க அக்கா மவனோ?
ஆமா, இது தெரியாம தான் நம்மளும் அந்த பையன் நல்ல பையன்னு நம்ம பழகிக்கிட்டு இருந்திருக்கோம் பேசிக்கிட்டு. ஆனா இவ நினைக்க மாதிரி எண்ணத்துல ஒண்ணும் நான் அந்த பையன்கிட்ட நான் பழகவும் இல்லை, நம்ம பிள்ளை பேசவும் இல்லை. ஆனா அவ இப்படியெல்லாம் நம்ம பிள்ளைய பார்த்து பேசுவான்னு நான் எதிர்பார்க்கல. நீங்களே சொல்லுங்க, உங்களுக்கு தான் தெரியுமா அந்த பையனை, இல்லை எனக்கு தான் தெரியுமான்னு சொல்லுங்க. அவ பையனை தெரிஞ்சிருந்தா நான் வாசல்ல படியேற விட்டுருப்பேனா நானு? சரி சரி லட்சுமி, நீ கோவப்படாத. இல்லக்கோ, எனக்கு ஆத்திரமா இருக்கு. இவ்வளவு நாளா நம்மளதான் கரைச்சி கொட்டிட்டு இருந்தாலுவே இப்ப நம்ம பிள்ளையெல்லாம் கரைச்சி கொட்டியான்னு எனக்கு ஆத்திரம் தாங்க முடியலக்கோ. இந்த மனுஷனை ஒரு நாளும் நம்ம கல்யாணம் ஆகி போனதுல இருந்து ஒரு வார்த்தை கேட்க மாட்டாரு. இப்ப நம்ம பிள்ளையும் பேசியிருக்கா, இவர் என்ன போய் கேட்கவே வராரு.
சரி லட்சுமி, விடு விடு, பார்த்துக்கிடலாம்.
என்னத்தை பாத்துக்கிடலாங்க?
எங்க அக்கா எதுவும் தெரியாம கோவப்பட்டிருப்பா, உன்னைய பார்த்ததும் அன்னைக்கு திட்டினது எதுவும் ஞாபகம் வந்து வேற எதுவும் மனசுல வச்சுக்கிட்டு எதுவும் சொல்லியிருக்க மாட்டா.
பாத்தியலக்கா என்ன சொல்லியாருன்னு பாத்தியலக்கா? அது அக்காக்கு தான் இப்ப கூட சப்போர்ட் பண்ணியாரு. இவர் என்ன மனுஷன்னு சொல்ல பாருங்க. சரி சரி, வா வா, முத வீட்டுக்குள்ள வா. இங்க நின்று பேசிட்டு இருந்தா சரிப்பட்டு வராது. நீர் ஆம்பளையா இருந்தா உங்க அக்காவை நாக்க பிடிஞ்ச மாதிரி இந்த நேரத்துக்கு போய் கேட்டிருக்கணும்.
லட்சுமி, இதுக்கு நான் இப்ப இங்க கிளம்பி போவையா முடியாங்க? கேட்கலாம் கேட்கலாம், எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வரும், அப்ப கேட்கேன். இரு, நீ கொஞ்சம் அமைதியா இரு.
ஆமா, கேட்டு கிழிச்சியாரு. வா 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 லட்சுமி வா, முத வீட்டுக்குள்ள போவோம் வா. நான் கிறகம், நான் இந்த மனுஷன் வந்து மாட்டிக்கிட்டேன்.
எதுக்கு ரமணி இப்படி கோவப்பட்டு லட்சுமியை திட்டுனா? அதான் பிள்ளைகளை பார்த்து திட்டியிருக்கா. இதெல்லாம் ரொம்ப தப்பு இல்ல? நானே ரமணிகிட்ட பேசணும்னு போனை போட்டு போட்டு பாக்கி அவளும் போன் எடுக்க மாட்டேங்கா. ஏதோ நம்ம மேலேயும் கோவமா இருப்பாளோ? சரி, எதா இருந்தாலும் நாளைக்கு காலையில் அவட்ட பேசிக்கிடுவோம். இல்லைன்னா நேரடியாவாயினும் போய் பார்த்து அவட்ட என்ன ஏதுன்னு கேட்போம். பிள்ளைய எப்படி திட்டப்படாதுல்ல? நம்ம அக்கா மொவை நல்லா கலரா அழகா நல்லா குணமாவும் இருந்திருக்கான், அப்படியே மாமா மாதிரி.
இவ பாத்தியாவ சந்தியா, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லவ இப்படிலாம் நடக்கும்னு. ஆமாவ, நானும் தான். அதுலயும் அந்த சரண் பையன்லாம் நமக்கு அத்தை பையன்னு நான் எதிர்பார்க்கல. அதான் அந்த பொம்பளை நமக்கு அத்தையா இருக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலவே. ஏதோ பஜாரி பொம்பளை நினைச்சுக்கிட்டு இருந்தேன். எம்மா, நம்ம அப்பாக்கு இப்படி ஒரு ராட்சசி அக்காவா இருந்திருக்கு, அதனாலதான் அம்மா அது பேச்சே எடுக்காம இவ்வளவு நாளா இருந்திருக்கா. நம்ம ஏதாவது கேட்டா கோவப்படுவா பத்தியா? ஆமாவே, எனக்கே இன்னும் நான் அந்த சாக்குல இருந்து வெளியே வரல தெரியுமா? ஏய் நடிக்காத சந்தியா, உனக்கு ஒரு பக்கத்துல சந்தோஷமாவும் இருந்திருக்குமே, சரண் நமக்கு அத்தை பையன் தான் நல்லா சைட் அடிக்கலான்னு. இப்ப லூசு கிறுக்கு கிறுக்கு கணங்கா பேசாத என்ன. அங்க நடந்த சம்பவத்தை பார்த்ததுல இருந்து நானே என்ன அதிர்ச்சியில இருந்து வெளியே வரல, இவ இதுல சந்தோஷம் வேற படுறாவளாம். நானே சொல்ல போனா ரொம்ப பயந்துட்டேன் தெரியுமா. எதுக்கு இந்த பொம்பளை சரணை கல்யாணம் பண்ண கூடாதுன்னா? சிப்பா நாயே. இல்ல கேட்டேன். சீ, இந்த பொம்பளையெல்லாம் நான் அத்தைன்னு சொல்லவே மாட்டேன்ப்பா. பாவம் பத்தியாவ அம்மா. ஆமா, அம்மையை நினைச்சாதான் வருத்தமா இருக்கு. அவளை எப்படி சமாதானப்படுத்தனே தெரியல. கடைசியில தட்டில் போட்ட சாப்பாடு ஒன்றையும் சாப்பிடல, அதான் வருத்தமா இருக்கு. இப்போ கம்பு பையில கொடுத்ததையும் போய் சாப்பிடலாமா வேண்டாமான்னு கொஞ்சம் பயமா இருக்கு. அம்மா எதுவும் சொல்லுவாளோன்னு. அம்மா என்ன சொல்ல போறா? ஒன்றும் சொல்ல மாட்டா. அப்பா போய் சாப்பிடணும்னா போய் சாப்பிடு. ஏன் உனக்கு வேண்டாமா? உனக்கு வேணும்னா சொல்லு, நான் தட்டில் எடுத்துட்டு வரேன். எனக்கு இப்போ பசிக்கல, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிடுறேன். நீ வேணா இப்போ போய் சாப்பிடு. வேற நான் தட்டில் போட்டுட்டு வந்த அப்புறமா தட்டுக்குள்ள கை விட்டேன்னா அப்புறம் கையை வெட்டி விடுவேன் பத்துக்க. இப்போ வேண்டாங்குது, அப்புறம் நான் போட்டுட்டு வந்த அப்புறம் தட்டுக்குள்ள கை முடியாது. வேணும்னா சொல்லு, இப்பயே தட்டில் போட்டுட்டு வந்துடுறேன். உனக்கும் சேர்த்து ஒரு தட்டில். வேணுமா வேண்டாமா? சரி, அப்போ எனக்கும் ஒரு தட்டில் போட்டுட்டு வா. ம், அப்படி சொல்லு. பாக்கு வாக்கு வெத்தலை பாக்கு டாமு டுமு டொய்யா. அன்று காதல் பண்ணியது என் கண்ணம் கிள்ளியது, என் நெஞ்சில் நிற்கிறது. இது என்னது காலுக்குள்ள? சோனி எரும மாடு தானே? இவ என்னத்துக்கு இங்கன வந்து படையில கிடக்கா? விடிஞ்சு எவ்வளவு நேரம் ஆகுது, இவ இங்கன வந்து முத்தத்துல இப்படி படுத்து தூங்கிட்டு கிடக்காளையா? பெரியம்மா, அக்கா ரெஸ்ட் எடுக்கா, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, இப்படி வாங்க. ஆமா, உங்க அக்கா ரெஸ்ட் எடுப்பா, ரெஸ்ட். ராத்திரி ஃபுல்லா களைப்புல போயிட்டு வேலை செஞ்சுட்டு வந்திருக்காள்ல, அந்த களைப்புல படுத்து தூங்குவா. எந்திரில, தூங்கிய சாடைய பாருங்களாம். எந்திரின்னே. எம்மா ஏன் இப்படி இருக்கா? கொஞ்ச நேரம் தூங்கினா தூங்கிட்டு போட்டோன்னு விடான். ஏலா பொட்ட பிள்ளை எத்தனை மணி வரைக்கும் விடிஞ்ச வரைக்கும் எலும்பாம இப்படி படுத்து கிடந்து தூங்கிட்டு அடப்பிய? அங்க வீட்டுக்குள்ளதான் தூங்கியான்னு பார்த்தா அங்க முத்தத்துல வந்து மூதேவி மாதிரி தூங்கிட்டு அடக்கா. இப்படி அங்கன எங்கனையும் இப்படி குத்தச்சு தூங்கிட்டு இருந்தேன்னா வீடு வழங்க வச்சையும். எந்திரிச்சு வேலையை பாரு. அங்க வீட்டுக்கு பின்னாடி பெரியம்மா துணியை துவைச்சிட்டு அடக்கா. நான் தண்ணி இல்லைன்னு நான் தெருவைப்புல போய் தண்ணி எடுத்துக்கிட்டு வாரேன். எந்திரிச்சு வேலை செய்யுங்களா? அவளங்க அவளும் என்ன தூங்கிட்டு தான் இருக்கா வீட்டுக்குள்ள. வெளியே தெருவுக்கு போய் பாருங்க, அவ்வளோ விட்டு பிள்ளைல எப்படி வேலை செய்துவே, எத்தனை மணிக்கு எந்திரிச்சு என்ன வேலை செய்துவேன்னு. நீங்களும் இப்படியே தூங்கிக்கிட்டு இருங்க, வீடு வழங்கிடும், போற இடத்துலயும் உருப்பட்டுருவீங்க. அம்மா போதும்மா, நிப்பாட்டும்மா. காதெல்லாம் அந்த வார்த்தையை கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு. தினமும் காலையிலேயே ராமாயணம் கணக்கா இதே பாட்டை தான் பாடிக்கிட்டு இருக்கா நீ. அப்ப என்ன எவ்வளவு சொன்னாலும் திருந்த மாட்டேங்கீங்களா ரெண்டு பேரும்? எரும மாட்டுல மழை பெஞ்ச கணங்க அந்த ஆளை கடந்து தூங்கிக்கிட்டு தானே இருக்கியே தினமும். சரிம்மா போ போ, பெரியம்மா அங்க தண்ணி தேட போறாவ, துணி தானே துவைக்க வேணா, போ, தண்ணி தேவைப்படும். அப்படியே தலைவலியே தண்ணியை ஊத்திக்கு ஊத்திடுவேன் பாத்துக்க.
நக்கல் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா போ, போய் தண்ணியை கொண்டு போய் பின்னாடி பெருமைக்கு ஊத்திட்டு போய் தண்ணி பிடிச்சிட்டு வா. உண்மைனே காலையில வேலை வாங்காத பேச்சு ஓம்பலா இருக்கு. சந்தியா உள்ளதான் தூங்கிட்டு கிடப்பா. அந்த ஒரு குடம் தண்ணியை அவன் மேலே ஊற்றி எழுப்பி அவளை போய் தண்ணி பிடிக்க சொல்லு. நான் அந்த தெருவு முத்தெல்லாம் பெருக்கி தொளிக்கேன். பெரியம்மா, நான் என்ன தண்ணி பிடிச்சிட்டு வரட்டுமா? வரல, அந்த சின்ன பிள்ளைக்கு இருக்க அக்கறை கூட உங்களுக்கு இல்லையே. இவ குடுமி, நீ இந்த அப்படியே குடத்தை தூக்கிடுவியோ? நீ என்னத்துக்கு இப்ப தேவையில்லாம வாயை விடுற? பாரு, உன்னால நான் தான் திட்டு வாங்கிட்டு இருக்கேன். <laughs> நான் இந்த குடத்தை தூக்குறேன்னு சொல்லல, ஒரு குட்டி குடம் ஒண்ணு பின்னாடி கிடந்துச்சு, பழைய குடம். அந்த குடத்துல தண்ணி எடுக்கட்டுமான்னு கேட்டேன். அதுல தண்ணி எடுத்துட்டு வந்தா குண்டி கழுவ கூட தண்ணி பத்தாது. நீ வேற சும்மா இரு, வாயை முடிக்கிட்டு. அவ்வளவு பிள்ளைகளாம் தாய் தகப்பனுக்கு என்ன வேலை செஞ்சு கொடுக்குதுவே. நான் தான் இப்படி பெத்து வச்சிருக்கேன். இதுக்கு காக்கல அரிசியை பெற்றுருந்தா கூட பொங்கி வச்சு தின்னு இருக்கலாம். இது எதுக்கும் லாக்கி இல்லை. இதுவரை அடிச்சும் பார்த்தாச்சு, திட்டியும் பார்த்தாச்சு, திருந்துற மாதிரி இல்லை. நாலு பேரும் கை கட்டி சிரிக்கிற அளவுக்கு ஆக்கி விடுவாளுவோ என்னமோ தெரியல. எப்ப எவ்வளவு வாயில போட்டு மென்னலான்னு அவ்வளோ நேரம் காத்திருக்காளுவே. இவ்வளவு பேசிய மாதிரில வச்சு விடுவாளுவ போல இருக்கு. இந்த கொம்மி என்னத்துக்கு இப்படி பெணாத்திக்கிட்டே கிடக்கா? ஒருவேளை நேத்து அந்த பஜாரி பொம்பளை கடந்து கத்துனால அதனால இப்படி ஆயிட்டாலோ? அம்மையை எப்படி சிரிக்க வைக்கிறது? ஏதாவது பண்ணி அம்மையை சிரிக்க வைக்கணுமே. இத்தனை வயசாகி இந்த பிள்ளைகள் இப்படி இருக்க, இனிமே கட்டி கொடுக்க வயசு வந்தாச்சு. போற இடத்துல இந்த பிள்ளைகள் இனிமே இப்படி இருந்தா இன்னும் விளங்கவா செய்யும்? மாமியாரி கொமட்டிலே குத்தி வீட்டுக்கு திருப்பி அனுப்பிச்சு வச்சிருவா, உன் அம்மா வளர்த்து வச்சிருக்க லட்சணமா இப்படின்னு. ஆஹா, அம்மா இனிமே இந்த மகாபாரதத்தை நிப்பாட்ட மண்டல ஒரு மணி நேரத்துக்கு. இந்த பள்ளிக்கூடம்லாம் ஆரம்பிச்சிருச்சு, இந்த காலேஜ் என்ன ஆரம்பிக்கலையே உங்களுக்கு? காலேஜ் ஆரம்பிச்சுன்னா காலையில கொஞ்சம் சீக்கிரமா எந்திரிச்சு ஓடுவாளுவே. நமக்கும் கொஞ்சம் வயித்தெரிச்சல் கம்மியா இருக்கும். இவளோட பார்க்க பார்க்க நமக்கு வயித்தெரிச்சலா இருக்கு. ஆமா, நமக்கு காலேஜ் 19ஆம் தேதி ஓப்பன்ல, நாளைக்கு தானோ? அம்மா என் ஃபோன் எங்க? அங்கதான் இருக்கா. சோனிக்கு வேற காலேஜில் அட்மிஷன் போட்டது என்னாச்சுன்னு போய் பார்க்கணும். என்ன சரண் மெசேஜ் பண்ணிட்டு இருக்கான்? நிறைய மெசேஜ் பண்ணியிருக்கானே, என்னாச்சு அவனுக்கு? ஃபுல்லாக சாரி கேட்டு தான் மெசேஜ் பண்ணியிருக்கான். எங்கள் அம்மா ஆன்ட்டிக்கிட்ட கோவப்பட்டதுக்கு சாரி, மன்னிச்சிக்க. எங்கள் அம்மா சார்பாக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆன்ட்டி இப்போ நல்லா இருக்காங்களா? எதுவும் ப்ராப்ளம் இல்லையே? 1000 times sorry sorry sorry. எதுக்கு இவன் போட்டு இப்படி லூசு கணக்கு அனுப்பிட்டாடாக்கான்? சரி, நம்மளும் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்காங்கன்னு மெசேஜ் போட்டு விடுவோம்.
அட சந்தியா ரிப்ளை பண்ணிட்டால. என்னாச்சு? இவன் தனியா சிரிக்கான், தனியா புலம்புறான், என்னவா இருக்கும்?
சரணா அம்மா கூப்பிடுறா. இல்ல உன்னையே தான். இல்ல கிறுக்கா, அம்மா கூப்பிடுறான்னு சொன்னீங்க பாரு.
போ சஞ்சனா, அம்மா கூப்பிட்டா வர முடியாதுன்னு சொல்லு போ.
எதுக்குல இப்படி திடீர்னு நாய் மாதிரி குலைக்கா?
நான் சும்மையா இருந்துகிட்டு இருக்கேன், போன் பார்த்துட்டு இருக்கேன்னு தெரியுதுல, அப்புறம் எதுக்கு சும்மா நொய் நொய் நொயின்னு கத்திட்டு இருக்க? வரமாட்டேன்னு சொன்னேன்னு சொல்லு போ.
போல வர வர நீ என்கிட்ட ரொம்ப கோவப்படுற பத்துக்க. நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அம்மா கிட்ட போய் சொல்றேன் இரு.
ஏ வாண்டு,
என்ன?
காப்பி குடிச்சியா?
ஆ குடிச்சிட்டேன் குடிச்சிட்டேன்.
அதானே, நீ தான் கழனி தண்ணியா இருந்தாலும் விட்டு வைக்க மாட்டியே. இந்த அப்படி இந்த கப்பை கொண்டு போய் அங்க கிச்சன்ல வச்சிரு.
எல்லாரும் வர வர என்னைய ரொம்ப டேமேஜ் பண்றீங்க, இருங்க பாத்துக்கிடுறேன்.
ஆ போ போ, போய் இதை கொண்டு போய் அங்க வச்சிரு போ.
நீ அதுவள முதையே வேலை செய்ய விடாம அவ்வளவு வேலையும் நீயே செஞ்சு கெடுத்து வச்சுட்ட. வேற இப்ப அதுவே வேலை செய்ய முடியுங்கன்னு சத்தம் போட்டுட்டு நடந்தா அது சரியா? எக்கா, அது படிக்க நேரத்துல பிள்ளைகள படிச்சுட்டு போட்டோன்னு முடியாதுதான். அதுக்குன்னு லீவு நல்லா கிடக்கும் போது போய் வேலை செய்யக்கூடாதுன்னு இருக்கு. நான் அப்பயும் வேலை செய்ய, நீ இதை செய்ய, நான் அதை செய்ய, நான் மாறி மாறி ரெண்டு பேருக்கும் பிரிச்சு தான் கொடுத்துருக்கேன். அப்பயும் செய்ய மாட்டேங்காளுவல, அப்புறம் என்னத்த பண்ண சொல்றா? நானும் இங்க இருந்து பாத்துக்கிட்டு தானே இருக்கேன், நீ அவ்வளோ என்ன வேலை செய்ய சொல்லியான்னு. எப்ப பார்த்தாலும் போனு தான் நோண்டியாளுவ. இதுக்கு முன்னாடி டிவியில உட்கார்ந்துருப்பாளுவ, டிவி ரிமோட்டுக்கு சண்டை போடுவாளுவ. இந்த போன் வந்ததுல இருந்து போனை தூக்கி வச்சுக்கிட்டே இருக்காளுவ. நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். கேட்டா நான் ஃப்ரெண்டு கிட்ட பேசியும் படிக்கிறதுக்கு அதெல்லாம் பார்க்கேங்காளுவ. வேற நான் என்னத்த சொல்ல? என்னதான் அதுவே போன் எடுத்தாலும் அதை இதை பண்ணியேன்னு சொன்னாலும் நம்மளும் கவனிக்கணும், அதுவே என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னு. இல்லை நாளை பின்ன வேற நாலு பேர் கைகொட்டி சிரிக்க அளவுக்கு ஆக்கி விடாம பாத்துக்க. அதெல்லாம் பண்ணாது வைக்க என் பிள்ளைகளு நல்ல பிள்ளைகளு. நம்ம பிள்ளைகளு நல்ல பிள்ளைகளு தான். ஆனா மற்ற பிள்ளைகளும் அதுவெல்லாம் கெடுக்காம இருக்கணும்ல. சேர்க்கை சரியா இருக்கணும் பாத்துக்க. பள்ளிக்கூடம் போற வரைக்கும் தான் பிள்ளைகள் நம்ம கைக்குள்ள இருக்கும். அதுக்கப்புறமா அதுவ போக்குல அதுவ ஃப்ரெண்டு சேர்க்கையில என்ன நீ போதுவனே தெரியாது, பாத்துக்க. நீ வேற பயமுறுத்தாத ராணி. நேத்து ரமணி பேசின பேச்சுக்கு எனக்கெல்லாம் என்ன ஆத்திரமா வந்து போச்சு தெரியுமா? சந்தியாவெல்லாம் இனிமே காலேஜுக்கு அனுப்பாண்டா, ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு தோணிருச்சு. இங்க பாரு, அவசரப்பட்டு எதுவும் பண்ணிட்டு நடக்காத. படிச்சு முடிக்கட்டும், பாத்துக்கிடலாம் எதா இருந்தாலும். நானும் பிள்ளைகள் எப்படியாயினும் படிக்க வச்சிடணும்னு தான்க்கா நினைக்கேன். ஆனா வேற ஏதாவது ஒரு சொல்லு வந்துருமோன்னு பயமா இருக்கு. பிள்ளைகள் விட்ட காலேஜுக்கு போகும்போது அப்பப்ப சொல்லி விடு, ஒழுங்கா இருக்கணும், கவனமா இருக்கணும், யார்ட்டையும் பேசாதீங்க வாங்காதீங்கன்னு சொல்லி வை. அப்பதான் அதுகளுக்கு எப்பயும் ஞாபகம் வரும். ஆ சரி ராணி. ஆமா, உங்க வீட்டுக்காரங்க காலையில தோட்டத்துக்கு கிளம்பியாச்சோ? அவரை பத்தி பேசாத ராணி, வயித்தெரிச்சலா இருக்க அந்த மனுஷனை நினைக்கும் போது. இல்ல காணுமே காலையில எந்திரிச்ச நேரத்துல இருந்துன்னு அதான் கேட்டேன். அங்க எங்கேயாவது டீ குடிக்க போறேன்னு போயிருப்பாரு, வருவாரு. தோட்டத்துக்கு போற நேரத்துக்கு கஞ்சை ஊற்றி சோத்தை போடு தின்னுட்டு போறேன்னு. எனக்கு சரியா தூக்கமே இல்லை ராத்திரில இருந்து. இப்ப என்ன செய்யணும்னு தெரியல. மாவு கொஞ்சம் தான் இருக்கு, அவ்வளோ இருக்கும் பத்தாது. வேணா ரவை கிண்டிடட்டுமா? ரவைன்னா சாப்பிடுவல்ல ராணி? மதியத்துக்கு வேணா மீன் வாங்கி கறி வச்சிருவோம். நீ என்ன குழம்புனாலும் வையி, நான் 3 மணிக்கெல்லாம் கிளம்பிடுவேன் பத்துக்க. இன்னைக்கு போலன்னா அவ்வளோதான், எங்க வீட்டுக்காரரு என்னைய வேற வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டாரு பாத்துக்க. இந்தான்னு ஒரு வாரமா நான் இங்கே தான் இருக்கேன். 3 மணிக்கு என்னத்துக்கு, ஒரு 4-5 மணிக்கு மேல கிளம்பலாம்ல, வெயில் தார. ஐயே, நான் இப்ப துணியை துவச்சு போடுறதே வெயில்ல காஞ்சது, அவ்வளோ துணியை எடுத்துட்டு கிளம்பிடலான்னு தான் இருக்கேன். அதனால நீ என்ன வேணாலும் செய்யி, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் நானே அங்கே போய் என்ன செய்யணும்னு தெரியல. அவர் வேற சாப்பாடெல்லாம் என்னமோ செஞ்சு தின்னாரா திங்கலையா எதுவும் அவர்கிட்ட நானும் கேட்கவும் இல்லை. கேட்டா திட்டுவாருன்னு போய் தான் பார்க்கணும் அவரை. சரி, அப்ப நான் இப்ப ரவையை செஞ்சு வைக்கேன், சாப்பிடு. மதியத்துக்கு மீன் கறி ஆக்கி நான் கொடுத்து விடியும் போகும்போது அங்க அத்தனுக்கும் கொண்டு போயிரு. ராத்திரி வேணா சோறு வேணா வடிச்சுக்க, குழம்புனா கொண்டு போயிடலாம்ல. ஆ சரி சரி. ஆமா, சின்னவள காலேஜ்ல சேர்க்கணும்னு சொன்னல, அதுக்கு ஃபீஸ் எவ்வளவா?
ஆமா, நானே உன்கிட்ட கொஞ்சம் காசு கேட்கணும்னு இருந்தேன் பத்துக்க. வருஷத்துக்கு 1 லட்சம் கட்டணுமா? நான் எப்படியும் ஒரு 50,000 கணம் புரட்டிடுவேன் பத்துக்க. மீதி ஒரு 50,000 தேவைப்படும். நீ கொஞ்சம் அத்தான்ட்ட கேட்டு ரெடி பண்ணுவியா? நான் ஒரு 6 மாசத்துல உனக்கு நான் திருப்பி தந்துடுறேன். சீட்டுல லோன் எடுத்தனாலும் உனக்கு நான் தந்துடுவேன் பத்துக்க. கொஞ்சம் ரெடி பண்ண முடியுமான்னு பாக்கியா? ஆ சரி, நான் போயிட்டு அத்தான்ட்ட பேசிட்டு நான் உனக்கு சொல்லி என்ன? ஆ சரிக்கு. இல்லைன்னா நகையை தான் ஈடு வைக்கணும்னு இருந்தேன் பத்துக்க. நீ பார்த்து சொல்லு. இல்லைன்னா நகையை வச்சுனாலும் நான் எப்படியும் ஃபீஸை கட்டணும் பத்துக்க. நீ நகையெல்லாம் எதுவும் ஈடு வச்சுட்டு அடக்காத, வேற திருப்ப கஷ்டமாயி போயிடும். நான் பார்த்து அத்தான்ட்ட பேசி உனக்கு நான் அப்புறம் அனுப்பி விடியேன். ஆ சரிக்கு. சரி, நான் அந்த பிள்ளையில 2 குடம் தண்ணி எடுத்துட்டு வர சொல்றேன். நீ அலசிட்ட துணியை காய போடு. நான் போய் உப்புமா செஞ்சு வைக்கேன். இன்னும் காப்பியும் போடலை. எனக்கு காப்பி குடிக்கலனாலே வேலை ஓடாது. நான் போய் காப்பியை போடியேன். காப்பியை போட்டு கொஞ்சோண்டு உப்புமா கிண்டி தின்னுட்டு வேலையை பார்ப்போம். ஆ சரி, போ போ. இல்லை என்ன வராண்டே என்ன சொன்னா? அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு என்ன?
என்னம்மா பிரச்சனை இப்போ உனக்கு?
வா கிளம்பு, வீட்டுக்கு போவோம்.
இப்பயே வா.
இந்தாங்கத்த தோசை. அங்க பாரு, உன் மைனியா கிளம்பியேங்க. என்ன ஏதுன்னு கேட்டு அவளுக்கு முத சாப்பாடை கொடு. என்ன மைனி அதுக்குள்ள கிளம்பியாவளா? ஆமா, அங்க அவ அவன் மோவங்கிட்ட அப்படிதான் சொல்லிட்டு இருந்த மாதிரி இருந்து. என்னன்னு போய் பாரு. ஆ சரி தே. ஏன் அந்த மைனி இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கு? ஆமா, உங்க அப்பாக்கு ஏதோ முக்கியமான வேலை இருக்குன்னு அவரு போயிட்டாரு. நம்மளுக்கு அங்க நிறைய வேலை கிடக்கு வீட்டுல, அதனால கிளம்புவோம்.
என்னத்தை இப்பயே கிளம்புறீங்க? என்ன ஒரு 2-3 நாள் இருங்க.
இல்லையா போனோம் பத்துக்க. நான் இவளையும் ஸ்கூலை மாற்ற சொல்லி கேட்டுட்டு நடந்தால, இன்னும் டிசியும் வாங்கி ஸ்கூலு சேர்த்து மாற்றி சேர்த்து விடல. இந்த பள்ளிக்கூடமும் திறந்துருச்சு, நம்ம அந்த வேலையும் போய் பார்க்கணும்ல, அதனால தான் கிளம்புறேங்க. ஆமா, எங்கப்பா டிசி வாங்கி மாற்றி சேர்த்து விடுறேன்னு சொன்னாவ, இன்னும் போய் சேர்க்கவே இல்லை.
ஏ வாண்டு, இங்க இருந்து தானே இவ்வளவு நாள் படிச்ச, இங்க இருந்தே படிக்க வேண்டியதானே நீ?
ஆ சரண்யா காலேஜுக்கு அங்கே தானே இருந்து படிப்பா. அப்புறம் எனக்கு போர் அடிக்கும்ல, அதனால நான் அங்கிருந்து தான் ஸ்கூல் போவேணுமே. என்ன மைனி கிளம்புறீங்களா? ஆமா சர்மதி, போக வேண்டியது தான். அண்ணா இவளுக்கு இன்னைக்கு ஒரு 10 மணிக்கு போல ஸ்கூலுக்கு போகணும்னு சொன்னாரு. போய் டிசியை மாற்றி வாங்கி அங்கே சேர்த்து விடணும்னு. அதான் போலான்னு பார்க்கேன். இவனுக்கு இனிமேல் காலேஜ் திறந்துரும்ல, அதுக்கப்புறமா அங்கேயும் எனக்கு நிறைய வேலை கிடக்கு பத்துக்க. அதனால நான் கிளம்புறேன்னு. இவரும் காலையில என்னமோ வேலை இருக்குன்னு சீக்கிரமா கிளம்பி போயிட்டாரு. சரி இருங்க, சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு பொறுமையா போகலாம். அதுக்கு என்ன காலையிலே அவசர அவசரமா கிளம்புறியே? இல்லை போன பத்துக்கு அங்கேயும் எனக்கு நிறைய வேலை கிடக்கு. அனியே நீங்க எதுவும் என் மேல வருத்தமா இருக்கீங்களோ? நேற்று நடந்தது எதுவும் மனசுல வச்சுக்கிட்டு? சேச்சா அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. இவிய கிளம்பும் போதே சொல்லிட்டு தான் போனாவ, 10 மணிக்குக்கான ரெடியாரு, இங்கே டிசி வாங்கிட்டு அங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவிய வந்ததும் இப்போ போக வேண்டியது தான். அப்போ சரி கொஞ்சம் இருங்க மைனி, இந்த சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இந்த தோசை ரெண்டு ஊற்றி தரேன், சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா போங்க. ஆ சரி. இல்லை சஞ்சய், கடைக்கு போய் கொஞ்சம் முட்டை ட்ரை வாங்கிட்டு வாழ. முட்டை கொஞ்சம் முடிஞ்சு போச்சு, முட்டை தோசை சுடலாம். முட்டை தோசைலாம் ஒன்றும் வேண்டாம் சாரு, சும்மா நார்மல் தோசை சுடு. நாங்கள் சும்மா ஒரு 2 பேருக்கு சாப்பிட்டுட்டு கிளம்புறோம். ஆ சரி மைனி.
அம்மா, இப்ப டிசி வாங்கியா போறோம்?
ஆமாய்யா, டிசி வாங்கி அங்கே உடன்குடியில் பள்ளிக்கூடத்தில் உள்ள சேர்த்து விட்டுட்டோம் நெய்யி. அப்பாட்டுக்கு அங்கேருந்து ஸ்கூல் போகிறேங்க, போயிட்டு போட்டோம்.
ஆ சரிம்மா.
ஆமா மம்மி, நாங்க நல்லா இருக்கேன். நோ ப்ராப்ளம் மம்மி, நீங்க எவ்வளவு நாள்னாலும் இருந்து வாங்க, நான் பாத்துக்கிறேன்.
என்னது, எவ்வளோ நாள்னாலும் அங்கே இருந்து வரணுமா? இப்படியே இவ மம்மி அங்கே இருந்தான்னா இவ நம்மளை டம்மி ஆக்கிட்டு இவ அங்கே மம்மி ஆயிடுவா போல இருக்க. இதெல்லாம் சரிப்பட்டு வராத. இதை எப்படி ஆயினா அடிச்சு பத்தியே ஆகணுமே. இது இங்கே இருக்கிறதுக்கு காரணமே இந்த மாமியா கிழவி கொடுக்க சப்போர்ட்டில் தான் இது இப்படி இருக்கு. இல்லாட்டினா இதை நான் அப்பயே அடித்து வெளியே பத்திருப்பேன். நம்ம வீட்டுக்காரன் இதுக்கு சப்போர்ட் பண்ணியாரு. ஃபஸ்ட்டு இதை ஒழிச்சு கட்டுறதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும். அன்னைக்கு பள்ளி அரைச்சி இதுக்கு ஊற்றிருந்தா வாயாலையும் வயிற்றாலையும் எடுத்துகிட்டு ஓடி இருந்திருக்கோம். இதை மிரட்டினதோடு விட்டுட்டேன். அதுதான் பெரிய தப்பாக போச்சு. நமக்குன்னே எங்கேருந்து தான் வருங்களோ தெரில, அவ்வளவும் வந்து உயிரை எடுக்குதுவ.
மம்மி, நீங்க எதுவும் ஒரி பண்ணிக்காதீங்க மம்மி. இங்க என்ன எங்க ஆன்ட்டி எல்லாம் ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், பார்த்துக்கோம் பார்த்துக்கோம். என்னைய தவிர இந்த கிழவி வேற எல்லாரையும் நல்லா பார்த்துக்கோம்.
யார் உங்க மம்மியா? ஆமா ஆன்ட்டி, அவங்க இன்னும் ஊர்ல இருந்து வரதுக்கு இன்னும் ஒரு 2 வீக்ஸ் ஆகுமா. அதனால தான் அவங்க ரொம்ப ஒரி பண்ணிக்கிட்டு என்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க, அங்கே ஸ்டே பண்ண ஏதாவது ப்ராப்ளமா இருக்கா என்னன்னு. அவங்க எத்தனை மாசம் கழிச்சு எத்தனை வருஷம் கழிச்சு வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ இது நம்ம வீடு மாதிரி, நீ இங்கே தாராளமா இருக்கலாம். பாத்தீங்களா மம்மி, கேட்டுச்சா உங்களுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னு? நீங்க எதுவும் ஒரி பண்ணிக்காதீங்க மம்மி, நீங்க பொறுமையா வாங்க. ஆ சரி மம்மி, சரி ஓகே, நான் வைக்கிறேனே. ஆ okay, bye, take care.
Eddy குந்தாணி, வரும்போது என்ன சொல்லி வந்த? 2 நாள் என்ன, அப்புறம் 2 வாரம்னா, இப்போ என்ன 2 மாசமா அங்கே தங்கி இருந்துக்கிட்டு போமண்டேன்னு சொல்லிக்கிட்டு உட்கார்ந்துருக்க. இன்னும் அவன் ஆசை கணக்கு அங்கே தான் இருப்ப போல இருக்கு.
Don't call me Kundani, I don't like it. My name is DB. Only say DB.
DP வந்த சீக்கு கோழி கிழங்க இருந்துக்கிட்டு இங்கிலீஷு பேசுறியா? இங்கிலீஷு ஒழுங்கு மரியாதையா பெட்டி சட்டியெல்லாம் எடுத்துட்டு கிளம்புற வழியை பாரு, பார்த்துக்க.
பெரிய பொண்ணு, அவளாம் எங்கேயும் போக மாட்டா, அவங்க தான் இருப்பா. நான் சொல்லி தான் அவ இருக்கா. உனக்கு என்ன பிரச்சனை? அவளை என்ன நீ தலையில தூக்கி சமந்துக்கிட்டா இருக்கா? அவ பாட்டுக்கு அவ இருக்கா, உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கேன்.
இங்க பாருங்கத்தே, நீங்க சும்மா இருங்க பார்த்துக்கிடுங்க. தேவையில்லாம இந்த விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க. கல்யாணம் ஆகாத பொம்பளை பிள்ளைய எவ்வளோ நாள் ஒரு வீட்டில் இப்படி வச்சிருக்குதுங்க? உங்களுக்கே இது தப்பா தெரியலையா?
ஏன் இங்க என்ன வயசு பையனா இருக்கான்? யாரும் கிடையாது. அவ பாட்டுக்கு அவ ஒரு ரூம்ல இருக்க போறா.
ஏன் என் புருஷனை பார்த்தா உங்களுக்கு வயசு பையனா தெரியலையா?
இல்ல கொஞ்சம் இங்க பக்கத்துல வா.
என்ன
அவளை எல்லாம் ஒரு காரண காரியத்துக்காண்டி தான் வீட்டில் வச்சிருக்கேன். நீ கொஞ்சம் சும்மா இரு.
என்ன காரணமா வச்சிருக்கீங்க?
இங்க பாரு, இந்த பிள்ளை யாருன்னு தெரியுமா?
யாரு?
உன் புருஷன் வேலை செய்யாம பேர் கம்பெனி, அந்த கம்பெனி முதலாளியோட பொண்ணு தான் இந்த பிள்ளை.
அவ்வளோ பெரிய கம்பெனியோட முதலாளி பொண்ணா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு?
ஆமா.
ஆனா என் வீட்டுக்காரர் அது கூட வேலை செய்யற பொண்ணுன்னுலாம் சொன்னாரு.
ஆமாளா, அப்படிதான் அந்த பிள்ளை வேலை செய்தான். கம்பெனியில வேற யாருக்கும் விஷயம் தெரியாதான். சேகருக்கே கூட இந்த விஷயம் தெரியாது. இப்போ அதுகிட்ட பேசி வாக்கில் நான் கேட்கும் போது தான் எனக்கே ஒரு நாள் விஷயத்த சொல்லிச்சு. அதுக்கப்புறம் தான் தெரியும் இது கம்பெனி முதலாளி பொண்ணுன்னு. அது யாருக்கும் கம்பெனியில யாருக்கும் தெரியாம தான் அப்படி வேலை பார்க்குதான். சேகர்கிட்ட கூட சொல்லாதீங்கன்னு தான் சொல்லிச்சு. இந்த பிள்ளை என்ன கொஞ்ச நாள்ல அந்த கம்பெனிக்கே எம்டி ஆயிருமா அப்படின்னு வையி, நம்ம சேகருக்கும் சம்பளத்தை கூட்டிக்கும் பொசிஷன் எல்லாம் கூட்டி மேலே ஏற்றி வைக்கும்ல. அதுக்கு தான் நானும் அந்த பிள்ளையை சரி தங்கட்டும் தங்கட்டும்னு சொல்லி வச்சிருக்கேன். அந்த பிள்ளையும் நல்லா சேகர்கிட்ட நல்லா பழகுது.
அதான் அதான் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட நல்லா பழகுது பத்தியலா, அதான் எனக்கு பிடிக்க மாட்டேங்குது.
இல்லை, இது ஆஃபீஸ்லலாம் ஃப்ரெண்ட்லியா அப்படிதான் பழகுவாவே, அதுல என்ன தப்பு இருக்கு? உன் புருஷனை பத்தி உனக்கு தெரியாதா? நாளைக்கு இவா கம்பெனி எம்டி ஆயிட்டான்னு வைக்கி, நம்ம சேகருக்கு சம்பளத்தை கூட்டி கொடுப்பா, வேற பொசிஷனும் வேற பதவி உயர்வு கொடுப்பா. அப்ப நல்ல காசு தானே. நீ கொஞ்ச நேரம் சும்மா இரு.
இங்கே பாருங்க, அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதை ஆயிர போகுது. எனக்கு காசு பணம்லாம் முக்கியம் இல்லை, என் வீட்டுக்காரர் தான் முக்கியம். அதனால நான் அந்த பிள்ளையை வீட்டை விட்டு விரட்டியே தீருவேன்.
இல்ல காரியத்தை கெடுத்துறாத. வெண்ணெய் திரண்டு வரும்போது பானை தூக்கி உடச்சிருவா போல இருக்க இவா.
சரி, இப்போ நான் என்ன செய்யணும் இங்கேயே?
நீ கொஞ்ச நாள் அமைதியா இரு. அந்த பிள்ளை அம்மா அப்பா வந்த அப்புறமா அங்க போயிரும். அதுக்கப்புறமா எல்லாத்தையும் பார்த்துக்கிடலாம்.
எனக்கு என்னமோ இது சரியா படலை.
எல்லாம் சரியா நடக்கும் போ. அடுப்பங்கரையில நான் தேங்காய் திருவி வச்சிருக்கேன், போய் புட்டு அவி.
ம், போகிறேன். புட்டு வைக்கணுமா? புட்டு இது மண்டையிலே நாலு கொட்டு வைக்கணும் போல இருக்கு எனக்கு.
என்னாச்சு ஆண்டி? ஒன்றும் இல்லைம்மா, நாங்கள் சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம். உனக்கு ஆஃபீஸ்க்கு நேரம் ஆகுதுல, போ போய் குளிச்சுட்டு கிளம்பு. சேகர் தான் கிளம்பிட்டு இருக்கான். அதுக்குள்ள புட்டு ரெடி ஆயிரும், சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ்க்கு கிளம்புங்க போங்க. ஆ சரி ஆண்டி. நான் நினைக்க மாதிரி நடந்துருச்சுன்னா திருச்செந்தூர் முருகனுக்கு நடந்தே வந்து என் மருமகளை மொட்டை போட வைக்கேன்.